நான் தற்பொழுது பெரம்பூரில் தான் இருக்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இங்கே வந்தேன். வந்துவிட்டு அப்படி பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வரை சென்றுவிட்டு திரும்பி போக வேண்டும். அதற்காகத்தான் இங்கே இருக்கிறேன். ஒரு தகவலை சொல்ல வேண்டும் என்பதற்கு அதை என்னை தயார்படுத்தி கொண்டேன். அது எதை பற்றி என்றால், இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ். கல்ஃப் என்றாலே அது ஒரு இது கடலும் அல்ல, ஜலசந்தியும் அல்ல, ஒரு மன்னார் அப்படி என்ற கல்ஃப் என்றும் சொல்வார்கள், பெர்சியன் கல்ஃபும் என்று சொல்வார்கள். அது ஒரு சின்ன நீண்ட ஒரு கடற்பரப்பு தான். அகலமும் இருக்காது, ரொம்ப நீளமும் இருக்காது. அதுதான் இந்த அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ். அந்த கல்ஃபில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் நாடுகள் ஆறு நாடுகள் இருக்கிறது. அதில் மூன்று நாடுகள் நான் சென்று வந்துள்ளேன். முதலாவதாக மிகப்பெரிய நாடு சவுதி அரேபியா, அடுத்தபடியாக குவைத், அப்புறம் பஹ்ரைன், அப்புறம் கத்தார், அடுத்தபடியாக ஓமன். பஹ்ரைன் சொல்லிட்டேன், கத்தார். இந்த ஆறு நாடுகள் தான் அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ் என்று சொல்வார்கள். ஆனால் அங்கே ஏமன் என்ற நாடும் இருக்கிறது. ஆனால் நான் தேடிய பொழுது ஏமன் குறிப்பிடவில்லை, ஏனென்று எனக்கு தெரியவில்லை. குவைத், குவைத்தில் நான் வேலை பார்த்துள்ளேன். பஹ்ரைனில் இரண்டு முறை தங்கியுள்ளேன். ஒரு முறை ஒரு வாரம், இரண்டாவது முறை இரண்டு வாரம் தங்கியிருந்தேன். கத்தாரில் எனது மகள் அங்கே இருந்தார்கள், மருமகனும் அங்கே இருந்தார்கள். அங்கேதான் நான் சுமார் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். பல இடங்களுக்கு சென்று வந்தேன். இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ் ஆறு நாடுகளில் நான் மூன்று சென்று வந்துள்ளது எனக்கு மகிழ்ச்சி. மறுபடியும் ஓமன் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. துபாய் வழியாக பல முறை சென்றிருக்கிறேன். அபுதாபி வழியாகவும் பல முறை சென்று வந்திருக்கிறேன். நான் ஒரு பல நாடுகளுக்கு சென்று வந்ததால் ஆங்காங்கே இறங்கி செல்ல வேண்டியது வழக்கம். அதுபோல இந்த துருக்கி, துருக்கியில் இறங்கி அபுதாபி வந்து அபுதாபியிலிருந்து சென்னைக்கு வந்துள்ளேன். எல்லாமே ஏர்போர்ட் தான். விமான நிலையத்தில் இறங்கி மறுபடியும் டிரான்சிட் வேறு விமானம் வழியாக வருவது. இதுபோல இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ் அதை பற்றி மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நண்பர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு, இந்த வீடியோ. பலர் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள், எல்லா நாட்டிலுமே இருக்கிறார்கள். அங்கப்பன் என்பவர் சவுதியில் இருக்கிறார். ஓமனில் என்னுடைய மகன் இருக்கிறான்.
அப்துல் ஹமீத் என்பவர் அங்கே ஓமனில் தான் இருக்கிறார். என்னுடைய மகளும் மருமகனும் கத்தாரில் இருக்கிறார்கள். எனக்கு பஹ்ரைனில் நான் அங்கே மனாமா, குதைபியா அந்த இரண்டு இடங்களிலும் நான் சென்று வந்துள்ளேன். நடைபாதை தான். அந்த பஹ்ரைன் நாட்டிலே பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஒயின் ஷாப் இருக்கும். திரும்புகிற இடமெல்லாம் ஒயின் ஷாப் இருக்கும். அதுபோல் அந்த கேப்ரே டான்ஸ் இருக்கும். அங்கே உல்லாசமாக இருக்கக்கூடிய விடுதிகளும் இருக்கிறது. பிராத்தல் அந்த இடமும் அங்கே இருக்கிறது. பல அரேபியர்கள் அவர்கள் அங்கே வந்து உல்லாசமாக தங்கிவிட்டு போவார்கள். காரில் எடுத்துக்கொண்டு வருவார்கள். வந்து தங்கிவிட்டு சனிக்கிழமை வருவார்கள், அதை வியாழக்கிழமை வருவார்கள், வெள்ளிக்கிழமை இருந்துவிட்டு சனிக்கிழமை வேலைக்கு போய்விடுவார்கள். இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை அங்கே இருந்தது. இதெல்லாம் அங்கே நான் திரட்டிய தகவல்கள் தான், கண்கூடாக பார்த்த தகவல் தான். அல் சுவைக், அங்கே கோல்டு சூக் என்ற ஒரு இடம் பஹ்ரைனில் இருக்கிறது. அங்கே நான் வந்து பல நகைகள் வாங்கியிருக்கிறேன். அதுபோல குவைத் நாட்டில் அட்லஸ் என்ற ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் சுமார் ஒரு நாற்பது சவரன் நகை வாங்கியிருக்கிறேன். அதனால் குவைத் முழுக்களுமே எனக்கு நன்றாக தெரியும். அங்கே கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய இடமும் சரி, சஃபாத் அந்த இடமும் சரி, அல்லது ச சால்மியா மற்ற இடங்களுக்கும் நான் காரில் மூலம் சென்று வந்துள்ளேன். ஏனென்றால் அங்கே சார்லஸ் என்ற நண்பர் இருக்கிறார். அவர் என்னை பல இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். இன்னொரு நண்பர், அவரை பஹ்ரைனில் சந்தித்தேன். அவர் கேரளாவில் இருக்கிறார். அவர் என்னை நேராகவே அந்த காரில் அழைத்து சென்று அந்த சவுதி இங்கேதான் தெரிகிறது பாருங்கள் என்று காண்பித்தார். அதுவரை என்னை காரில் அழைத்து சென்று வந்தார். தற்பொழுதும் அவர் கேரளாவில் இருக்கிறார், தொடர்பில் இருக்கிறார். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், எனக்கு கிடைக்க அனுபவங்கள் தான். இந்த அனுபவத்தை தான் நான் ஒரு வீடியோவாக, ஒரு காணொளியாக நான் பதிவிடுகிறேன். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் கல்ஃப் கண்ட்ரீஸுக்கு சென்றிருக்கலாம். பல இந்தியர்கள், பல தமிழர்கள் மிக மிக அதிகமாக இருக்கிறார்கள். மலையாளிகள் என்று சொல்லக்கூடிய மலையாளம் பேசக்கூடியவர்களும் கேரளா நாட்டவர்களும் மிக மிக அதிகமாக இருக்கிறார்கள். எனக்கு பல நண்பர்கள் இன்றும் உண்டு, கேரளா நண்பர்கள். அவர்கள் மூலமும் நான் மலையாளமும் கற்றுக்கொண்டேன். ஜாஃபர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அதுபோல கைமல் என்பவர் நல்ல நெருங்கிய நண்பர், என்னுடன் ஒரே அறையில் தங்கியவர். எனவே நண்பர்களே, இது எல்லாம் என்னுடைய அனுபவங்கள் தான். இந்த அனுபவத்தை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.